வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படுற வேலை இன்னைக்கும் வந்து காலை நேரத்தில் ஒரு அதிரடியான சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்று மதிய நேரத்திலே ஒரு பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை மற்றும் அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 127 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 1,27,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் குறைவாக இருந்தாலும் தங்கத்தோட விலையில மிக கடுமையாக காணப்படுது. கடந்த 3 நாட்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1100 ரூபாய் ஒரு கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுற வேலையில வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்ப மேற்கொண்டு வெள்ளியோட விலை 1000லேருந்து அதிகபட்சம் 3000 4000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஒரு கிலோவுக்கு இருக்க வேலையில 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,047 ரூபாவாக காணப்படுது. இது இன்று மதிய நிலவரத்தில் 10,000 கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 8 கிராம் 80,376 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை அரை பவுனோட விலை பார்த்தீங்கன்னா 40,188 ரூபாவாக காணப்படுது. கடந்த 3 நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 1500 ரூபாய் 1488 ரூபாய் சரிவில் காணப்படவில்லை. இன்று மதிய நிலவரத்திலையும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இந்த தங்கத்தோட விலையானது குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 9,209 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. 8 கிராம் அதாவது சவரன் விலை 73,672 காணப்படுது. என்னைக்கு இது 75,000 அப்படிங்கிற உச்சத்தை தொட்டுச்சோ அதுக்கு அடுத்த 2 நாட்களே இது 73,000 தொட்டு காணப்படவில்லை. இன்னைக்கு 72,000 தொடுறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை பார்த்தீங்கன்னா 36,836 ரூபாவாக காணப்படுது. எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களை பொறுத்த வரைக்கும் 1368 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு குறைந்தபட்சம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 2800 ரூபாய் வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா இந்திய ரூபாய் மதிப்பில் 2900 ரூபாய் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இப்படி சரிஞ்சு காணப்படுற காரணத்தால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது கடுமையாகவும் தொடர்ந்தும் மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் வருகின்ற வாரத்திலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி அவுன்ஸ் விலை தான் சரிஞ்சிட்டு இருக்கு. அதற்கு மாறா டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா அதிரடியாக உயர்ந்துட்டு இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அது 86 ரூபாய் 60 பைசாவிலிருந்து 87 ரூபாய் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.